புது சிருஷ்டியின் குடும்பமும் கடமைகளும், ரீபிரிண்ட் நம்பர் ஐம்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து, தெரிந்தெடுக்கப்பட்ட பத்திகள், பக்கம் எழுபத்தி ஒன்று. தலைப்பு: பரத்துக்குரியவைகள் பால் நமது நாட்டங்களை பயிற்றுவித்தல். ஆதார வசனம் கொலோசேயர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நான் நம்மால் பகுத்தறியவோ அல்லது விவரிக்கவோ முடியாத போதிலும் மனுக்குலத்தினுடைய இயல்பான அமைப்பியலில் நாம் அனைவராலும் மனிதனுடைய சீர்குலைவு என்று அடையாளம் கண்டு கொள்ளப்படும் ஒரு வகையான மனப்பாங்கு காணப்படுகின்றது. நாம் மனுஷர்களாகவும் ஸ்திரீகளாகவும் காணப்படுவதினால் நமக்கு மற்ற சிருஷ்டிகள் மீது, மற்ற பொருட்கள் மீது ஈர்க்கப்படும் நாட்டத்தின் சில ஈர்ப்புகள், சில ஆற்றல்கள் காணப்படுகின்றன. அவைகள் எதன் மீது ஈர்க்கப்படுகின்றது என்பதை பார்த்து கொள்ளுவது மிகவும் முக்கியமான காரியமாகும். இல்லையேல் அவை விக்கிரக ஆராதனைக்கு வழிநடத்திவிடும். திராட்சை செடியின் சிறு கொடிகள் அதன் அருகில் உள்ள எதன் மேலும் படர்ந்து பற்றி கொண்டிருப்பது போன்று நம்முடைய ஆர்வங்களும் நாட்டங்களும் பல்வேறு பூமிக்குரிய காரியங்கள் மீது பற்றி கொள்கின்றன. மேலும் எப்படி திராட்சை கொடிகளுக்கு அவசியப்படுகின்றதோ அப்படியே நம்முடைய நாட்டங்களும் கூட கிள்ளிவிடப்பட வேண்டும் மற்றும் பயிற்றுவிக்கப்பட வேண்டும். உங்கள் திராட்சை செடியை ஒரு குறிப்பிட்ட திசையில் வளர்த்திட நீங்கள் விரும்புவீர்களானால் அதை நீங்கள் சரியான திசையில் திருப்பி விடுவீர்கள். தேவைப்பட்டால் கட்டி வைப்பீர்கள் மற்றும் அதன் தளிர் இலைகள் சரியான கம்புகளை பற்றி கொள்ளத்தக்கதாக பார்த்து கொள்ளுவீர்கள். பல்வேறு உலகம் சார்ந்த நாட்டங்கள் எனும் துணை தலைப்பின் கீழ் காணலாம். இப்படியாகவே நம் ஒவ்வொருவரின் விஷயத்திலும் காணப்படுகின்றது. இந்த நாட்டங்கள் தகுதியானவைகளாகவும் நல்லவைகளாகவும் இருக்கின்றன. ஆனால் அவைகள் வழிகாட்டப்பட வேண்டும், பயிற்றுவிக்கப்பட வேண்டும். ஒருவேளை இந்த நாட்டங்கள் நமக்கு இல்லையெனில் நம்மால் தேவனை அன்பு கூற முடியாது. சம சீரான குணலட்சண நிலைமையினை அடைவதற்கு நமக்கு அவை அவசியமாகும். இந்த நாட்டங்கள் இல்லையெனில் நம்மால் ஒன்றிணைந்து வாழ முடியாது. ஒரு பெண்மணி தனது பாசத்தினை, நாட்டத்தினை ஒரு சிறு நாய்க்குட்டியின் மீது பெற்றிருந்து அதற்கு அதிக நேரம் செலவிடுவதையும் அதிக கவனம் அதன் மீது செலுத்துகின்றதையும் தெரிவு செய்து கவனமாய் உணவு கொடுக்கிறதையும் நாம் காண்கையில் நாட்டங்களுக்கான சரியான வழிகாட்டுதலின் அவசியத்தினை காணலாம்.
சில ஐஸ்வர்யவான்கள் பூடில் வகை நாய்கள் மீது, புல்வகை நாய்கள் மீதும், வேட்டை நாய்கள் மீதும் அல்லது அங்கோரா பூனைகளின் மீதும் தங்கள் நாட்டத்தினை பெற்றிருக்கின்றனர். சிலர் கேனரி பறவைகள், முயல்கள், வெள்ளை எலிகள் முதலானவைகளை செல்ல பிராணிகளாக வைத்துக் கொள்கின்றனர். இவர்கள் மற்ற விதங்களில் சிறப்பாய் செலவிடப்பட வேண்டிய மிகவும் விலையேற பெற்ற நேரத்தையும் சிந்தனையையும் பராமரிப்பையும் இந்த செல்ல பிராணிகளுக்காய் கொடுக்கின்றனர். ஏதோ அப்பிராணிகளை குழந்தைகள் போன்று பெரும்பாலும் நடத்துகின்றனர் மற்றும் ஏதோ அவைகளை மனுஷர்களை போன்று நினைத்து அவைகள் மீது அதிகப்படியான பாசத்தினை குவிக்கின்றனர். சிலர் இப்படியாக மலர்களிடம் செய்கின்றனர். வாய் பேசாத பிராணிகள் மீது எங்களுக்கு அன்பான உணர்வுகள் இருக்கின்ற போதிலும், மலர்களை நாங்கள் வெகுவாய் ரசிக்கின்ற போதிலும், கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் இவைகளில் எதையும் ஏதோ அவைகளை மனித ஜீவிகள் போன்ற விதத்தில் நடத்திடக்கூடாது என்றும், நமக்கு பாதகமான விதத்திலும் மிகவும் முக்கியமான காரியங்களை புறக்கணித்து விடும் விதத்திலும் அவைகள் மீது நாட்டம் வைத்திடக்கூடாது என்றும் நாங்கள் கருத்து பெற்றிருக்கின்றோம். பராமரிக்கப்படுவதற்கு அநேகம் பிள்ளைகள் இருக்கின்றனர் மற்றும் இவர்களுடைய இடத்தில் நாம் மலர்களை, நாய்களை, விளையாட்டு பொருள்களை வைத்துவிடக் கூடாது. இவைகளையெல்லாம் நம்முடைய சந்தோஷத்திற்காக கொடுத்த நமது பரமபிதா எவ்வளவு நல்லவர் என்று நாம் சிந்திப்பது சரியே. எனினும் அவைகள் மீது நமது நாட்டங்களை வைத்து விடாதபடிக்கும், அவைகளுக்கு நம்முடைய இருதயங்களில் மிக அதிகமான இடம் கொடுத்து விடாதபடிக்கும் நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். இப்படி ஜனங்கள் எங்கு இடம் கொடுத்து விடுவார்களோ அங்கு விலையேற பெற்ற ஏதோ ஒன்றினை அவர்களுடைய ஜீவியங்களில் அவர்கள் தொலைத்திருப்பார்கள். ஒருவேளை இப்படி செய்பவர்கள் வளர்ந்தவர்களாய் இருப்பார்களானால் இவர்கள் தங்கள் அன்பினை நாய்கள், பூனைகள் மீது வைத்து அவைகளுக்காக விலையேற பெற்ற நேரத்தினை வீணடிப்பதற்கு பதிலாக இவர்கள் பிள்ளைகள் பெற்றுக்கொள்வது நலமாயிருக்கும். மனுக்குலத்தின் உலகத்தை நாம் பார்க்கையில் சிலர் மற்ற சிலரை காட்டிலும் சீரான மனநிலை உடையவர்களாய் இருக்கின்றனர் என்பதை நாம் காண்கின்றோம். நாங்கள் உலகத்திற்காக அனுதாபம் கொள்கின்றோம். ஏனெனில் பெரும்பாலானோர் கர்த்தரை அறியார்கள். அவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. அவர்களில் அநேகர் ஏழைகளாகவும் தங்கள் இருதயங்களை நிரப்பி விடுவதற்கும் தங்கள் மனதின் எல்லையை விரிவாக்கி விரிவாக்கி விடுவதற்கும் மனதினை பிரகாசிப்பிப்பதற்கும் கொஞ்சமே உள்ள பற்றாக்குறை உள்ள ஜீவியமே ஜீவிப்பவர்களாகவும் இருக்கின்றனர்.
செல்ல பிராணிகளுடன் கொஞ்சம் நேரம் செலவி செலவிடுபவர்கள் அல்லது இவைகளுடன் நேரம் செலவிடாதவர்கள் தங்கள் நாட்டங்களையும் எண்ணங்களையும் வீட்டின் மீது பெற்றிருக்கின்றனர். எனக்கென்று நல்லதொரு வீடு உள்ளது என்று கூறுவதில் இவர்கள் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றனர். வீட்டிற்கான இந்த ஏக்கம் என்பது மனித ஜீவிகளுக்கு இயல்பான ஓர் ஆசைதான். இந்த இயல்பான பண்பினை மண்டையோட்டின் வெளியமைப்பு மூலம் ஒருவருடைய பண்புகளை ஆராயும் நிபுணர்கள், அதாவது பிரெனாலஜிஸ்ட், குடியிருப்புக்கான ஆசை என்கின்றனர். ஆனால் இதன் மீதும் கூட நம்முடைய நாட்டங்களை நாம் மையம் கொள்ள செய்திடக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கும் நாம் உலகம் கொண்டிருப்பதை காட்டிலும் மிக மேலான லட்சியங்களை கொண்டிருக்க வேண்டும். வங்கிக் கணக்கில் அதிகமான பணம் வைத்திருக்க வேண்டும் என்று அநேகர் தங்களுடைய இருதயங்களில் லட்சியம் கொண்டிருக்கின்றனர். வங்கிக் கணக்கில் கணிசமான பணம் காணப்படத்தக்கதாக எதையும் செய்துவிடும் அளவுக்கு சீரற்ற மனநிலையினை உடைய ஜனங்களை நாம் அறிந்தவர்களாய் இருக்கின்றோம். இந்த லட்சியம் நிறைவேறினாலும் அவர்கள் இன்னமும் திருப்தி அடைகிறதில்லை. தங்கள் ஆசையை பூர்த்தி செய்யும் வண்ணமாய் இவர்கள் தொடர்ந்து பணத்தை பெருக்கிக் கொண்டே இருப்பார்கள் மற்றும் இதற்கான நேர்மையற்ற முறைமைகளையும் கையாளுவார்கள். இத்தகையவர்கள் மன ரீதியிலும் ஒழுக்க ரீதியிலும் ஒழுங்கற்றவர்களாய் தாறுமாறானவர்களாய் இருப்பார்கள். மனித குடும்பமானது விழுந்து போன நிலைமையில் ஏறக்குறைய ஒழுங்கற்ற நிலையிலேயே இருப்பார்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். முற்றும் முழுமையான மற்றும் தீவிரமான சீர்திருத்தமே இவ்விடர்பாட்டினை மாற்றிட முடியும். முழு மனித சந்ததியையும் பாதித்துள்ள நோயினை கர்த்தரால் மாத்திரமே குணப்படுத்திட முடியும். நியாயமான அன்பு நாட்டங்களை கூட விபரீதமாக்கிடலாம் எனும் துணை தலைப்பின் கீழ் காணலாம். சரியாய் பயிற்றுவிக்கப்பட்டு வழிகாட்டப்படவில்லை எனில் மிகவும் அபாயகரமாகிவிடும் என்று நாம் மேலே பட்டியலிட்டவைகளை காட்டிலும் இன்னும் மேலான அன்புகள் நாட்டங்கள் காணப்படுகின்றன. அவை மனுஷன் ஸ்திரீக்காகவும் ஸ்திரீ மனுஷனுக்காகவும் மனுஷன் மனுஷனுக்காகவும் ஸ்திரீ ஸ்திரீக்காகவும் கொண்டிருக்கும் அன்புகள் நாட்டங்களாகும். இவை அனைத்தும் தகுதியானவைகளே. ஆனாலும் நாம் அளவுக்கு மீறின நாட்டங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும் மற்றும் சாதாரண, அதாவது நியாயமான, தகுதியான, உரிய நாட்டங்களை அன்புகளை மாத்திரமே பெற்றிருக்க வேண்டும். மிதமிஞ்சி செல்லாதபடிக்கு நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். தேவன் தம்முடைய வார்த்தைகளில் தம்முடைய பிள்ளைகளுக்கான முறையான நடக்கைக்குரிய வரையறைகளை கொடுத்திருக்கின்றார். மற்றும் இவைகளை நாம் அவரது வழிகாட்டுதல்களை கற்கும் போது மாத்திரமே அறிந்து கொள்ள முடியும். இல்லையேல் நிச்சயமாய் நாம் தவறான வழிமுறையை பின்பற்றிடுவோம். பூமியில் உள்ளவைகள் மேல் அன்பு கூறாதிருங்கள். கணவன்மார்களும் மனைவிமார்களும் கூட ஒருவர் ஒருவர் மீது மிக அதிகமாய் தங்கள் நாட்டங்களை பற்றாசைகளை வைத்துக் கொள்ளக்கூடாது என்பது தேவ ஏற்பாடாய் இருக்கின்றது. ஆகையாலே அப்போஸ்தலனாகிய பவுல் இனிவரும் காலம் குறுகினதானபடியால் மனைவிகள் உள்ளவர்கள் மனைவிகள் இல்லாதவர்கள் போலவும் இருக்க வேண்டும் என்கின்றார். ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். நாம் நமது பூமிக்குரிய உறவுகளை அனைத்திலும் சிறந்ததெனவும் உயர்ந்ததெனவும் கருதிடக்கூடாது என்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜீவியத்தின் சோதனைகள் மற்றும் பிரச்சனைகளில் ஒருவர் இன்னொருவருடைய ஆதரவை பெற்றிருப்பது பெரிய காரியமே. இந்த பாக்கியமான விவாக பந்தத்தினை பலவீனப்படுத்திவிடும் எதையும் சொல்லிவிடுவதற்கு நாங்கள் விரும்புகிறதில்லை. ஆனாலும் அது தேவ வசனத்திற்கு இசைவாகவும் தேவ வசனம் பற்றிய அறிவின்படியும் காணப்பட வேண்டும். அது எவ்விதத்திலும் பரலோக ஓட்டப்பந்தயத்தில் நாம் வெற்றிகரமாய் ஓடிடுவதற்கு தடையாய் இருக்கத்தக்கதாக நாம் அனுமதித்துவிடக் கூடாது. அது பிதாவின் முகத்தையும் அங்கீகரிப்பையும் நமக்கு மறைத்திடும் பூமிக்குரிய மேகத்திரையாகிடக் கூடாது. ஆமேன்.